Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி செய்கிறப்போ துளி கூட எண்ணெய் விடாமல் சப்பாத்தி சாஃப்டாக செய்கிறது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கூடவே thakkali thokkum எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சப்பாத்தி தொக்கும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்குறது எதில் வேணாலும் இதே மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும் சப்பாத்தி. இப்போது இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு இதில் ஊற்றிக்கோங்க. இப்படி எண்ணெய் விட்டு செய்கிறப்போ மாவு வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் எல்லா பக்கம் வர மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கணும். கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி வந்து அளவுன்னு கிடையாது, இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கணும். ஒரு ஒரு மாவு தண்ணி வந்து இழுக்கும், ஒரு ஒரு மாவு தண்ணி இழுக்காது. அதனால் அளவு சொல்ல முடியாது இதுக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு ஊற்றி நல்லா பிணைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு மாவு வந்து இந்த மாதிரி பிணைஞ்சி எண்ணெய் எல்லாம் விட்டு இப்படி நம்ம சப்பாத்தி செய்கிறப்போ எண்ணெயே ஊற்றாமல் சப்பாத்தி வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மாவு பிணையிறது நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமையே இருக்கிற அளவுக்கு மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கணும் நம்ம. பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு சப்பாத்தி செய்ய போகிறோமோ அந்த சைஸில் வந்து உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 9 வந்துருக்குது நான் செஞ்ச மாவுக்கு. இப்போது திரட்டிக்கலாம் மாவை. மாவு வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ வந்து இது நல்லா ரவுண்ட் ஷேப்பு வர்ற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தடிமனாக இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போது நம்ம சப்பாத்தி எல்லா மாவையும் நான் திரட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சப்பாத்தி போட போகிறேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் தேய்ச்சி வச்சுட்டு போட்டாலும் சரி, இல்லை தேய்ச்சிக்கிட்டே போட்டாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தவா வந்து நல்லா சூடாக இருக்கணும், ஆவி பறக்க இருக்கணும். அப்போ வந்து இந்த சப்பாத்தி போட்டுட்டு இந்த மாவு வந்து நல்லா உப்பி வரணும். உப்பி வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு 10 செகண்டு இல்லைன்னா 15 செகண்டு வச்சுட்டு அடுத்தது வந்து இந்த மாதிரி கிரில்ல இந்த மாதிரி இந்த சப்பாத்தியை எடுத்து போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக மறுபடியும் ஒரு சப்பாத்தி போட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வருது. இந்த மாதிரி சப்பாத்தி கிரில் இருந்தால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி கிரில் இல்லைன்னா நம்ம சப்பாத்தி எப்பயும் சுடுற மாதிரி தவாலியே சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி நம்ம செய்கிறப்ப ஒரு நாள் ஆனாலும் சரி, 2 நாள் ஆனாலும் சரி, சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது வந்து ட்ராவலிங்க்கும் ரொம்ப பெஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ட்ராவலிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். எண்ணெய் விட்டிங்கன்னா இது வந்து நல்லா நச நசன்னு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு சப்பாத்தியும் போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் நல்லா கிரில்ல வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா பிணைஞ்சிக்கிட்டு 10 நிமிஷம் ஊறினா போதும், நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் 2-3 டைம் இந்த மாதிரி நான் போட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா இப்போ மாவு வந்து சப்பாத்தி மாவு வந்து நல்லா உப்பி நல்லா வருது. இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் சப்பாத்தி போட்டு எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இப்போ செஞ்ச சப்பாத்தியெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி துணி போட்டுட்டு காட்டன் கிளாத் போட்டுட்டு சப்பாத்தியெல்லாம் எடுத்து வச்சுருங்க. இந்த துணி வந்து வேர்த்துருச்சுன்னா அப்புறம் எல்லாம் நச நசன்னு இருக்கும். அதனால் துணி வச்சுட்டு அது நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கவர் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நல்லா சாஃப்டாக எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதனால் மூடி வச்சிடலாம். இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நம்ம thakkali thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விட்டு செய்கிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக உளுத்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிட்ருக்கிறப்ப இது கூட பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திட்டு அடுத்ததாக வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் 3 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 4 சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த thakkali thokku செய்யலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் இது கூடவே பூண்டு ஒரு 10-12 பல் பூண்டு இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இது வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வெந்து வரணும். ரொம்ப வேகக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்து வந்திருந்தால் போதும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து thakkali வந்து 2 பெரிய தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். thakkali வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப வந்து அந்த சக்கையெல்லாம் வாயில் கடிப்படாமல் இருக்கும். 2 thakkali மீடியம் சைஸு பெரிய தக்காளியாக இருந்தால் 2, இல்லை சின்னதாக இருந்தால் 3 சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு thakkali சேர்க்குறப்போ நம்மளுக்கு சக்கை வந்து வாயில் மாட்டாது, நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த thakkali வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அதனால் இது கூட மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இதுக்கு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நடுவில் அப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ இது கூட மசாலா சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூனு, அதே அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்திக்கணும். இப்போ மசாலாயெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து இதை வந்து மூடி வச்சுட்டு தான் ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. தக்காளியும் நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சூப்பரான thakkali thokku நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ட்ராவலிங்க்கும் வச்சு எடுத்துகிட்டு போனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஆனால் இரும்பு கடாயில் செய்கிறதுனால உடனே வேறு ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். இன்றைக்கி சூப்பரான thakkali thokku chapati சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே thakkali thokku இந்த மாதிரி செய்யுங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.